Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து மக்களுக்கு சட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். கேஸ் லாஸ், ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து இந்த காணொலி மூலமாக எல்லா காணொலியும் வித்தியாசமான சட்டங்களை பதிவு செய்து வருகிறோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. வியூ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால வந்து மக்கள் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சின்ன டாபிக். அதாவது அடுக்குமாடி குடியிருப்பு, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் வந்து குடியிருப்பு சங்கம் வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த குடியிருப்பு சங்கம் வந்து ஓனர்ஸுடைய நலனுக்காக அமைக்கப்பட்டு ஓனர்களால் அமைக்கப்பட்ட குடியிருப்பு சங்கம். இது வந்து பழைய சட்டம் வந்து இருந்தது. அந்த பழைய சட்டத்தையும் அந்த பழைய பழைய ரூலையும் வந்து மாற்றி அமைச்சாங்க அண்மையில் வந்து அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். அது வந்து 2022இல் வந்து வரையறுக்கப்பட்டு அதை வந்து சட்டமாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வரப்போகிற எந்த குடியிருப்பும் வந்து அந்த சட்டத்தின் கீழ் தான் இயங்கப்பட வேண்டும். இதற்கு முன்னாடி உள்ள குடியிருப்புகளை வந்து அந்த சட்டத்தை பின்பற்றுவதற்காக கால வரையறை செய்யப்பட்டிருந்தது. அந்த கால வரையறை எதற்காக செய்யப்பட்டது என்றால், பழைய சட்டம் இல்லாத போது புது சட்டம் வந்த பிறகு புது ரூல்ஸ் வந்ததுனால அந்த புது ரூல்ஸை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் எல்லா சங்கங்களும் பழைய சங்கங்களும் அப்படிங்கிறதுனால வந்து அந்த காலவரை நிர்ணயிக்கப்பட்டது. அந்த காலவரையில் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அத்தாரிட்டி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால அதை பண்ண முடியாத காரணத்தினால இப்போ வந்து டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக பழைய சங்கங்கள் இருக்கிற சங்கங்களும் புதிதாக வரப்போகிற சங்கங்களும் புதிதாக வந்து அமைக்கப்பட்ட சட்டத்தின் கீழ் தான் இயங்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த பதிவின் மூலம் வந்து தெரிவிச்சுக்கிறோம். உங்களை வந்து இப்போ பழைய சங்கங்களை வந்து கால நிர்ணயம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, அதை கம்ப்ளை வந்து சீக்கிரமாக பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒழிய, அந்த கால வரையுக்குள் பண்ணலை அப்படின்னா நம்ம அந்த சட்டத்திலிருந்து வெளியே வந்து வந்துட விடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா வந்து பழைய சட்டம் அப்படிங்கிறது இல்லாத பட்சத்தில் புது சட்டம் தான் வந்து கண்டிப்பாக இருக்குது. அந்த புது சட்டத்தில் வந்து நிறைய ஓனர்களுக்காக, அதாவது வீடு உரிமையாளர்களுக்கான சிறப்பம்சங்கள் வந்து அதில் இருக்கிறதுனால வந்து பழைய கட்டுமான, அதாவது அடுக்குமாடி சங்கங்கள் வந்து ஓனர் சங்கங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ரொம்ப சுருக்கமாக வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சங்க விதிகளின் கீழ் வீட்டு உரிமையாளர்கள் சங்கங்களை சேர்ப்பதற்கான அவகாசம் 2 ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது 2 ஆண்டா வந்து நீட்டிச்சிருக்காங்க. அதாவது 2 ஆண்டு இருக்குல்ல அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து லேட் பண்ணி நம்ம வந்து அந்த சட்டத்துக்குள்ளே போகலாம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து 2 ஆண்டுகளாக வந்து மாற்றிருக்காங்கங்கிறது தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். தமிழகத்தில் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் வந்து வீடு வாங்குவோரின் நலன்களை பாதுகாக்க சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சட்டம் 2022இல் வந்து நிறைவேற்றப்பட்டது. புதிய சட்டம் இது வந்து 2022. இதற்கான விதிகள், அதாவது இது சம்பந்தமான ரூல், ஆக்ட்னு ஒன்று இருந்தால் ரூல்னு அது சம்பந்தமான ஒரு ரூல் ஒன்று இருக்கும். இதற்கான விதிகள் அறிவிக்கப்படாததால் இந்த சட்டம் அமலுக்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் இதற்கான விதிகளை 2024 செப்டம்பர் 24இல் வெளியிடப்பட்டன. அதாவது இது சம்பந்தமான குடியிருப்பு சம்பந்தமான அடுக்குமாடி குடியிருப்பு சம்பந்தமான ரூல் 2024 செப்டம்பர் 22இல் வெளியிடப்பட்டது. அப்போ வந்து ஆக்டும் ரூலும் கம்பைன் ஆயிடுச்சு. அதனால வந்து இதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணி ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து கொண்டு வந்துடலாங்கிறது தான் வந்து இதில் வந்து உள்ள விஷயம். இப்போ வந்து அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் வீடு வாங்குவோர் தங்களுக்குள் ஏற்படுத்தும் சங்கங்களை இனி இந்த புதிய சட்டத்தின் கீழ் தான் பதிவு செய்ய வேண்டும். அதாவது ஒருத்தவங்க புதுசாக இனிமேல் ஒரு சங்கத்தை உற்பத்தி பண்ணாங்க அப்படின்னா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னா இந்த புதிய சட்டத்தின் கீழ் தான் வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் கன்சர்ன் அத்தாரிட்டி கூடன்னு சொல்லுது. இந்த புதிய சட்டத்தின் கீழ் புதிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை நாம் வந்து உணர வேண்டும். இதன்படி ஏற்கனவே பதிவான வீட்டு உரிமையாளர்கள் சங்கங்களை அடுக்குமாடி குடியிருப்பு உரிமைகள் சட்டத்தின் கீழ் சேர்க்க முதலில் வந்து 180 நாட்கள், அதாவது 180 டேஸ் வந்து அவகாசம் அளிக்கப்பட்டது. விதிமுறைகள் வருவதில் ஏற்பட்ட தாமதத்தால் இதற்கான அவகாசம் ஓராண்டாக நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் பெரும்பாலான சங்கங்கள் இன்னும் இதன் கீழ் வராமல் இருப்பதை கருத்தில் வைத்து இதற்கான அவகாசத்தை நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டது. இதன்படி அவகாசத்தை 2 ஆண்டுகளாக நீடித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணை எண் 57 வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறை வந்து GO 57ல வந்து டீட்டெயில்டாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த GO 57, அதாவது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை GO 57 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அதுதான் அதுலேயும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து கண்டிப்பாக பழைய சங்கங்கள் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் உண்டு. இது 180 நாள், ஒரு வருடம் காலம், 2 வருட காலம் நீட்டிப்பு அப்படிங்கிறது நீங்கள் அதை பின்பற்றுவதற்காக அளிக்கப்படுகிற அவகாசம்தான் ஒழிய, நீங்கள் அதை அந்த காலகட்டத்திற்குள் செய்யாவிட்டால் நாம் புது சட்டத்திலிருந்து வெளிவந்து விடலாம் என்று அர்த்தம் இல்லை. புது சட்டம் என்பது நிறைய விஷயங்களை அடக்கம் கொண்டுள்ளது. அதாவது ஒரு ரீடெவலப்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை ஓனர்ஸ் வந்து எப்படி வந்து அமைக்கணும், ஒரு மீட்டிங் வந்து எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஓனர்ஸ், அதாவது முற்றிலும் அனைத்து ஓனர்களுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த புதிய சட்டம், அதாவது ஆக்டும் ரூலும் இருக்கிறது. அதனால் வந்து இதை தவிர்க்க வந்து எந்த பழைய குடியிருப்பு சங்கத்திற்கும் முடியாத ஒரு விஷயம். இதை தவிர்த்தால் வந்து பல சிக்கல்கள் ஏற்படும். தவிர்க்க முடியாது, முதன்மையாக வந்து தவிர்க்க முடியாது என்பதுதான் வந்து நிதர்சனமானது. உங்களுக்கு நேர காலம் வந்து கொடுத்திருக்கப்படுவது எதற்காக என்று பார்த்தால், அந்த சட்டத்தை வந்து பின்பற்றுவதற்கான வழிமுறைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் சமர்ப்பிப்பதற்கு, அதாவது ஒரு ஃபார்ம் இருக்குன்னா ஃபார்மு, அப்படி இல்லாட்டி ஓனர்ஸுடைய சிக்னேச்சர், அப்படி இல்லைன்னா ஓனர்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன சப்மிட் பண்ணணும், பழைய பைலாஸை வந்து சப்மிட் பண்ண வேண்டிய விஷயங்கள், அப்புறம் அடாப்ஷன் ஆஃப் ஆக்டு ரூல்ஸ், இதெல்லாம் வந்து என்னென்ன ப்ரொசீஜர்ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸை கம்ப்ளை பண்ணுறதுக்கு தான் அவங்க இந்த டைம் கொடுத்துருக்காங்க ஒழிய, நீங்கள் கண்டிப்பாக இந்த சட்டத்திற்குள் பழைய சங்கங்கள் வந்து இந்த சட்டத்திற்குள் கண்டிப்பாக வரும் என்பதுதான் வந்து நிதர்சனமான ஒன்று. ஆகையால் வந்து இதிலிருந்து தவிர்க்க முடியாது. எந்த பழைய சங்கமும் வந்து இதை உடனடியாக நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட, அதாவது சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் சென்று அந்த என்ன விஷயங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், நாங்கள் வந்து ஒரு இந்த புது சட்டத்திற்குள் வரணும், எந்த விஷயத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நீங்கள் அணுகி அந்த விஷயத்தை பூர்த்தி செய்து புது சட்டத்திற்குள் வந்து நீங்கள் செல்வதற்குத்தான் இந்த கால அவகாசம் 180 நாள் முதலில் கொடுத்திருந்தார்கள். பின்பு ஒரு வருடமாக ஆக்கப்பட்டது. இப்பொழுது 2 வருடமாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. 2 வருடங்கள் என்பது அனைத்து சங்கத்தையும் புது சட்டத்திற்குள் கொண்டு வருவதற்குண்டான முயற்சியை தவிர, 2 வருடங்கள் கழித்த பின்பு நாம் அந்த புது சட்டத்திற்குள் செல்லாமல் இருக்கலாம் என்பதை நான் அது வந்து உணர்த்தவில்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது வேண்டும். இது வந்து முக்கியமாக வந்து நம்ம தமிழ்நாடுல சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற நகரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் இருப்பதால் நாம் இந்த பதிவை வந்து பதிவு செய்கிறோம். புது, அதாவது அப்பார்ட்மெண்ட் ஆக்ட், அப்பார்ட்மெண்ட் ரூலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம முக்கியமான விஷயமா வந்து பதிவு செஞ்சுருக்கோம் இந்த காணொலியில். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறந்துடாமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். மக்களுக்கு ஷேர் பண்ணும் மூலமாக எல்லா விஷயங்களையும் சட்டங்களையும் case laws, procedures, GO, ordinance இதை மாதிரி எல்லா சட்ட சம்மந்தமான விஷயங்களையும் நாம் வந்து மக்களுக்கு வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் விழிப்புணர்வுக்காக சட்டத்தை வந்து பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.